Tired of theory? Hit the ground running. This is the MDN Corner.
ஒரு காலத்துல போர்க்களங்கள்ல ரத்த ஆறு ஓட வச்ச மாபெரும் சக்கரவர்த்தி அசோகர். ஆனா புத்தரோட போதனைகள் அவரை முழுசா மாத்திருச்சு. வாளை தூக்கி எறிஞ்சிட்டு அவர் ஒரு ஆன்மீக பாதையில நடக்க ஆரம்பிச்சார். அந்த நேரத்துல நடந்த ஒரு சின்ன ஆனா ரொம்ப ஆழமான ஒரு கதையைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு மனுஷனோட உண்மையான மதிப்பு எதுல இருக்கு? அவங்க பணத்திலையா, பதவியிலையா, இல்ல வேற எதுலயாச்சும் இருக்கா? இந்த கேள்விக்கு விடை தேடிதான் இந்த கதையே பயணிக்க போகுது. வாங்க போகலாம். சரி, கதை இங்கிருந்து தான் தொடங்குது. அசோகரோட மனசு எந்த அளவுக்கு மாறி இருக்குங்கிறத காட்டுற ஒரு சம்பவம். பாக்குறதுக்கு அது ஒரு சாதாரண நாள் தான். ஆனா அன்னைக்கு நடந்தது ரொம்பவே அசாதாரணமானது. இப்ப நீங்க ஒரு காட்சியை கற்பனை பண்ணி பாருங்க. மாபெரும் சக்கரவர்த்தி அசோகர் தன்னோட ரதத்துல வந்துட்டு இருக்கார். எதிர்த்தாப்புல ஒரு வயசான துறவி தன்னோட சீடர்களோட நடந்து வர்றார். அரசரை பார்த்ததும் அவங்க மரியாதையா வழி விட்டு ஓரமா ஒதுங்கி நிக்கிறாங்க. ஆனா அசோகர் என்ன பண்றார் தெரியுமா? உடனே ரதத்தை நிறுத்த சொல்றாரு. வேகமா கீழே இறங்கி நேரா அந்த துறவியோட கால்ல விழுந்து வணங்குறாரு. அப்போ அந்த சாம்ராஜ்யத்தோட அதிகார சின்னமான அவரோட கிரீடம் அந்த எளிய துறவியோட பாதங்களை தொடுது. இது வெறும் மரியாதை இல்லைங்க, இது ஒரு மாபெரும் மாற்றத்தோட அடையாளம். பேரரசர் செஞ்ச இந்த வேலைய அவரோட கூடவே இருந்த ஒரு அமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரே அதிர்ச்சி. இப்ப கதையோட கோணம் கொஞ்சம் மாறுது. அந்த அமைச்சரோட மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு பார்க்கலாம். அமைச்சருக்குள்ள ஒரு எரிமலை வெடிக்குது. என்ன இது, உலகத்தையே நடுங்க வச்ச ஒரு பேரரசரா இப்படி ஒரு பிச்சைக்காரன் கால்ல விழுந்து கிடக்கிறத? நம்ம சாம்ராஜ்யத்தோட மானமே போச்சே அப்படின்னு மனசுக்குள்ள கொந்தளிக்கிறார். அரண்மனைக்கு போனதும் அவரால சும்மா இருக்க முடியல. நேரா அசோகர்கிட்ட போய் தன்னோட கோபத்தையும் வருத்தத்தையும் கொட்டி தீர்க்கிறார். மகாராஜா, நீங்க செஞ்சது சரியில்லைன்னு வெளிப்படையாவே சொல்றார். அமைச்சரோட கோபமான பேச்ச கேட்ட அசோகர் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் பதிலுக்கு கோபப்படல, ரொம்ப அமைதியா ஒரு புன்னகை மட்டும்தான் செஞ்சார். சரி, இவர்கிட்ட பேசி புரிய வைக்க முடியாதுன்னு முடிவு பண்ணி ஒரு பாடம் கத்து கொடுக்க நினைச்சார். அதுக்காக ஒரு வித்தியாசமான வேலையை கொடுத்தார். ஆமா, அசோகர் எதுவுமே பேசல. பதிலுக்கு அமைச்சரே எதிர்பார்க்காத ஒரு மர்மமான கட்டளையை போட்டார். இதுதான் அந்த பாடத்தோட முதல் படி. அந்த கட்டளை என்னன்னா, அமைச்சரே, உடனே எனக்கு 3 தலைகள் வேணும். கசாப்பு கடையிலேந்து ஒரு ஆட்டுத்தலை, ஒரு வேட்டைக்காரன் கிட்டேந்து ஒரு புலித்தலை, அப்புறம் ஒரு சுடுகாட்டுலேருந்து ஒரு மனித தலை. இத கேட்ட அமைச்சருக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்திடுச்சு. என்னடா இதுன்னு குழப்பமா இருந்தாலும் சரி, அரசர் சொல்றாரேன்னு அந்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சார். அமைச்சர் எப்படியோ கஷ்டப்பட்டு 3 தலைகளையும் கொண்டு வந்துட்டார். ஆனா கதை இத்தோட முடியல. அசோகரோட அடுத்த கட்டளை இன்னும் விசித்திரமா இருந்துச்சு. இப்ப கதை அரண்மனையை விட்டு சந்தைக்கு நகருது. அங்கதான் உண்மையான பாடம் காத்துட்டு இருக்கு.
அசோகர் ரொம்ப சிம்பிளா ஒரு வேலை சொன்னார். இந்த 3 தலைகளையும் சந்தைக்கு எடுத்துட்டு போங்க, அதுக்கு என்ன விலை கிடைக்குமோ அந்த விலைக்கு வித்துட்டு பணத்தோட வாங்க. இது வெறும் வியாபாரம் இல்ல, இது ஒரு பெரிய பரீட்சை. சந்தையில என்ன ஆச்சுன்னு பார்க்கலாமா? ஆட்டுத்தலைய பார்த்ததும் சமைக்கிறதுக்குன்னு ஒருத்தர் உடனே வாங்கிட்டார். புலித்தலைய பார்த்த ஒரு பணக்காரர் தன்னோட வீட்ல அலங்காரமா வைக்கிறதுக்காக நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டார். ஆனா அந்த மனித தலைய பார்த்ததும் மக்கள் பயந்து அருவருப்போட ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. காசுக்கு வாங்குறதுக்கு யாருமே முன் வரல. அமைச்சர் வந்து, மகாராஜா, மனித தலையை யாரும் வாங்கலன்னு சொன்னதும் அசோகர் சொன்னார், சரி அப்போ காசு வேண்டாம், சும்மாவே யாருக்காவது கொடுத்துட்டு வாங்க. இந்த ஒரு நம்பர் 0. இதுதான் மொத்த கதைக்கும் பதில். நாள் முழுக்க அமைச்சர் முயற்சி பண்ணியும் அந்த மனித தலையை இலவசமா வாங்கிக்க கூட ஒருத்தர் கூட தயாராக இல்ல. அதோட மதிப்பு 0. அமைச்சர் ரொம்பவே சோர்ந்து போய் ஒரு மாதிரி தோத்து போன மனநிலையில அரண்மனைக்கு திரும்பி வர்றார். பேரரசர் முன்னாடி தலகுனிஞ்சு நிக்கிறார். இப்போ பேரரசர் தன்னோட பாடத்தோட கடைசி கட்டத்துக்கு வர்றார். அமைச்சர் சொல்றதை கேட்ட அசோகர் அமைதியா சிரிக்கிறார். அப்புறம் கேக்குறார், பாத்தீங்களா அமைச்சரே, உயிருங்கிற ஒண்ணு போயிட்டா இந்த உடம்புக்கு என்ன மதிப்பு இருக்கு? சும்மா கொடுத்தா கூட சீச்சின்னு அருவருத்து ஓடுறாங்க இல்லையா? அவர் தொடரார், ஆனா இதே உடம்புல உயிர் இருக்கும்போது அது என்ன ஆட்டம் போடுது. நான் தான் பெரியவன், எனக்கெல்லாம் தெரியும்னு எவ்வளவு அகந்தை, எவ்வளவு கர்வம். செத்து போனா ஒரு பைசாக்கு கூட மதிக்கப்படாத இந்த உடம்ப வச்சுக்கிட்டு தானே இவ்வளவு ஆடுறோம். கடைசியா அசோகர் விஷயத்துக்கு வர்றார். தம்கிட்ட இருக்கிற எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறவங்க தான் உண்மையான ஞானிகள். நான் வணங்கின அந்த துறவி அப்பேற்பட்ட ஒரு ஞானி. அப்படிப்பட்டவங்க கால்ல விழுந்து வணங்குறது அவமானமே இல்ல. அதுதான் ஞானத்தை பெறதுக்கான முதல் படி அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். பேரரசர் சொன்னதை கேட்டதும் அமைச்சருக்கு இப்போ எல்லாம் புரிஞ்சிடுச்சு. அவரோட மனசுல இருந்த கோபம், குழப்பம் எல்லாம் போயிடுச்சு. உண்மையான மதிப்புன்னா என்னன்னு அவருக்கு புரிஞ்சிடுச்சு. இப்போ அவர் மறுபடியும் தலகுனிஞ்சு நின்னார். ஆனா இந்த முறை கோவத்துல இல்ல, புரிதலோட. சரி, இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? நம்ம உடம்பு, நம்ம பதவி, நம்ம சொத்து, இது எல்லாமே ஒரு நாள் இல்லாம போயிடும். அப்போ எதுக்கு தான் உண்மையான நிரந்தரமான மதிப்பு இருக்கு? இந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.